Anamika, அவனி, அஞ்சலி மூணு பேரும் ஒரு வீட்டு மருமகள்கள். அவங்க மூணு பேரும் ராத்திரியில மட்டும்தான் சமைப்பாங்க. அவங்க ஏன் அப்படி பண்றாங்க, எதனால அப்படி பண்றாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சாரதாவுக்கு மூன்று மகன்கள், ரமேஷ், சுரேஷ், அருண். எல்லாருக்கும் ஒரே நேரத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதனால ஒரே கிராமத்தை சேர்ந்த மூன்று பெண்களை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணாங்க. ரமேஷுக்கு அனாமிகாவ, சுரேஷ்க்கு அவனிய, அருணுக்கு அஞ்சலிய கொடுத்து கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் ஆன அடுத்த நாளே Anamika கிட்ட மாமியார் இப்படி பேசுனாங்க. அம்மா Anamika, என் புள்ள ரமேஷுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம். பகல்ல தூங்குவான், ராத்திரில முழிச்சிட்டு இருப்பான். ராத்திரில மட்டும்தான் சாப்பிடுவான், ராத்திரியில மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருப்பான். பகல்ல எதுவும் பண்ண மாட்டான், நைட்டு தான் சாப்பிடுவான். நீயும் பகல்ல தூங்கி ராத்திரியில முழிச்சு இருக்க பழகிக்கோமா. அத கேட்ட Anamika மௌனமா இருந்தா. ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி இத சொல்லிருந்தா இந்த கல்யாணத்துக்கே ஒத்துந்திருக்க மாட்டேன். இப்ப என் தலையில இடிய கொண்டு வந்து போடுறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, என்னம்மா அப்படியே நிக்கிறியே, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல அத்த, நீங்க சொல்ற மாதிரியே பழகிக்கிறேன். Anamika அப்படி சொன்னதும் சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த அவனி தன்னோட மனசுக்குள்ள நினைச்சா, அப்பாடா, எனக்கு ஒரு பிரச்சனை தீந்துது, இப்பவே மாமியார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைச்சு மாமியார்கிட்ட போய் அவங்க கிட்ட விஷயத்த சொன்னா. அத்த, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நீங்க ஒன்னும் நினைச்சுக்க மாட்டீங்களே? என்ன விஷயமா? எதுவா இருந்தாலும் சொல்லு. அத்த, நானு ஒரு 5 வருஷமா வேலை விஷயமா அமெரிக்கால இருந்தேன். எனக்கும் அந்த வாழ்க்கை தான் பழக்கம். திரும்பவும் இங்க மாத்திக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க புள்ளகிட்ட அதை எப்படி சொல்றதுன்னு புரியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க Anamika அக்கா கிட்ட பேசுறத நான் கேட்டேன். கேட்டதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. நானும் அக்காவும் சேர்ந்து ராத்திரியில வேலை செஞ்சுக்கிறோம். உங்க புள்ளகிட்ட பகல்ல தூங்க சொல்லுங்க அத்த. ஆனா அவனோட வேலை பகல்ல தானமா இருக்கும், ராத்திரில இல்லையே. உண்மைதான் அத்த. அவரை நைட் ஷிஃப்ட் பார்க்க சொல்லுங்க அத்த. இத நான் சொல்லலாம், ஆனா எப்படி எடுத்துப்பாரோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் அவங்க சரின்னு சொன்னாங்க. நேரா சுரேஷ் கிட்ட போனாங்க. இந்த விஷயத்த சொன்னாங்க. அவனும் அதை கேட்டுட்டு,
ஒன்னும் பரவாயில்லம்மா, நான் நைட் ஷிஃப்ட் பாத்துக்கறேன். இத அவனிகிட்டயே சொல்லிடுங்க.
அப்படின்னு சொன்னதும் அந்த விஷயத்த அவனிகிட்ட ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. அவனியும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த வீட்ல புது மருமகள்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராத்திரி சமயத்துல Anamika, அவனி ரெண்டு பேரும் நல்லா சமைச்சிட்டு வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு தன்னோட புருஷங்களுக்கு ராத்திரியில சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க. யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு மாடியில கிச்சனை அமைச்சுக்கிட்டாங்க. ரெண்டு மருமகள்களும் சந்தோஷமா இப்படி இருந்தாங்க. ஆனா மறுநாள் காலையில நிறைய பாத்திரம் விழறதுனால அஞ்சலி கடுப்பானா. உடனே மனசுக்குள்ள, ராத்திரி முழுக்க இவளுங்க முழிச்சுக்கிட்டு சமையல் பண்றாளுங்க. இவ்ளோ பாத்திரத்த யாரு இங்க தேய்க்கறது? எல்லாம் என் தலையெழுத்து. இப்பேற்பட்ட மருமகளுங்க வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப கடுப்பா இருந்தா. நாட்கள் இப்படியே போச்சு. அஞ்சலி காலங்காத்தால எழுந்து இவ்ளோ வேலை பார்க்க முடியாம அத்தை கிட்ட வந்து, அத்த, நானும் இப்பையில இருந்து ராத்திரியிலேயே வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு பகல் முழுக்க தூங்குறேன். ஏன்னா இவ்ளோ வேலைய ஒத்தையால பார்க்க முடியல. அவளுங்க என்னன்னா ராத்திரியில ஒன்னா வேலை செய்யறாளுக. குறுக்கெலும்பு உடைஞ்சிரும் போல இருக்கு காலையில வேலை செஞ்சு. அவங்க ரெண்டு பேரும் சமையல தவிர வேற எதுவும் செய்யறதில்ல. அது மட்டுமா, காலங்காத்தால எழுந்து போனா அவ்ளோ பாத்திரத்து மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. என்னால முடியலடி ஆத்தா. நானும் ராத்திரிக்கே சமையல் செய்யறேன். ஏதாவது வேலைன்னா அதையும் ராத்திரியே செய்யறேன். பகல்ல ரொம்ப சிரமம். அதுக்கு சாரதாக்கு என்ன பேசுறதுன்னு ஒன்னும் புரியாம நின்னாங்க. அந்த இடத்துக்கு அருண் வந்திருந்தான்.
எங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நான் கிடையாது. நான் சிவில் இன்ஜினியர். என்னால பகல்ல தான் வேல செய்ய முடியும். நைட் ஷிஃப்ட்லாம் கிடைக்காது. என் அண்ணனுங்களுக்கு மட்டும் தான் அந்த ஃபெசிலிட்டி.
அப்படின்னு அருண் சொன்னான். உடனே அஞ்சலி, பகல் முழுக்க உங்க அம்மா வேலை செய்வாங்க, ராத்திரில நல்லா கொரட்டை விட்டு தூங்குங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னதுனால அருணுக்கு கோவம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. சாரதா சண்டைய நிப்பாட்டினாங்க. டேய், அவ சொல்றத கேளுடா. அவளுக்கு என்ன கஷ்டமோ அதை விட்டுட்டு நீயும் சேர்ந்து சண்டை போட்டா அவ மனசுல இருக்கிறது எப்படி தெரியும்?
அம்மா, இதுல என்னத்தம்மா சொல்ல? நானும் இவளும் வடக்கு தெற்கு மாதிரி இவ்ளோ தூரமா வாழறதெல்லாம் ஒரு குடும்பமா சொல்லு?
இன்னாங்க, நான் சொல்லிப்புட்டேன் அவ்ளோதான். வேலைய மாத்தி புடுங்க, இல்லன்னா தனி குடித்தனம் போயிரலாம் அப்படின்னு கடினமா சொன்னதுனால எல்லாரும் வாய மூடிக்கிட்டாங்க. இப்ப போய் தூங்க போறேன் அப்படின்னு ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டா. ஆனா அவளுக்கு தூக்கமே வரல. யோசிச்சுக்கிட்டே இருந்தா. பகல்ல இவளுகளுக்கு எப்படி தூக்கம் வருதோ, எதுவுமே விளங்கலையே அப்படின்னு எப்படி எப்படியோ நினைச்சு தூங்கிட்டா. ராத்திரி நேரமாச்சு. வீட்ல சுரேஷும் ரமேஷும் எழுந்து வேலைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. மனைவிகள் ரெண்டு பேரும் மேல போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஏற்கனவே அஞ்சலி இருந்தா. அங்க அஞ்சலி சமைச்சிட்டு இருக்கறத ரெண்டு மருமகள்களும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. என்ன அஞ்சலி, இந்த நேரத்துல இங்க வந்து எதுக்காக சமைக்கிற? ஆமா அஞ்சலி, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்டா என்னால மட்டும் எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? அதனால தான் இன்னையில இருந்து நானும் உதவிக்கு வரேன். எல்லா வேலையிலயும் நானும் உதவி பண்ண போறேன். அத கேட்ட உடனேயே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பனா சரி, மூணு பேரும் சேர்ந்து ராத்திரியே சமைக்கலாம். அதுவும் சரிதான். இந்த சமையல தவிர இருக்க மத்த வேலையெல்லாம் அத்தையே பாத்துருச்சு. நமக்கு இது ஒண்ணுதான் வேலை அப்படின்னு சொன்னதும் மத்த ரெண்டு பேரும் ஆமான்னு சொல்லி சிரிச்சாங்க. அவங்க எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்களோட சமையல் வாசனை அக்கம் பக்கத்துல எல்லாம் போச்சு. அப்ப பக்கத்து வீட்டு ரம்யா அந்த வாசனைய நுகர்ந்து தூக்கத்துல இருந்து எழுந்தா. என்ன ஆச்சரியம், இந்த நேரத்துல யாரு சமைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சு மாடி மேல ஏறி வந்தா. மூணு மருமகள்களும் சமைக்கிறத பார்த்தா ரம்யா. அப்படின்னா சாரதா சித்தி சொன்னது உண்மைதானா?
ஏன் இவங்க வெளிய வர மாட்றாங்கன்னா, அமெரிக்கா உத்தியோகம் அது இதுன்னாங்க. அமெரிக்காக்காரங்க மாதிரி மூணு பேரும் ராத்திரியில சமைக்கறாங்களே, வாசனை ரொம்ப நல்லா வருதே அப்படின்னு நினைச்சு அவங்க மூணு பேரையும் கூப்பிட்டா. அவங்க கூப்பிட்டத கேட்ட Anamika, வா ரம்யா, எங்க கல்யாணத்துக்கு வந்தது அதோட இப்பதான் பாக்குறேன். வா, நீயும் சுட சுட சாப்பாடு வந்து சாப்பிடு. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்க்கா, உங்க மனசு கோண வேண்டாம். சாப்பாட குடுங்க, நான் காலையில சாப்பிட்டுக்கறேன். அதுக்கு Anamika சரின்னு சொல்லி அவளுக்கு சாப்பாடு கொடுத்தா. அதை எடுத்துக்கிட்டு ரம்யா வீட்டுக்கு போனா. நாளைக்கு காலையில சமைக்கிறதுக்கு சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டாம். இத சாப்பிட்டுட்டு அவரே ஆபீஸ்க்கு போயிடுவாரு. தினமும் எப்படியாவது ஏதாவது காரணம் சொல்லி அலாரம் வச்சாவது இவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே சாப்பாட வாங்கி வச்சிரணும் அப்படின்னு நினைச்சா ரம்யா. அவ நினைச்ச மாதிரியே தினந்தோறும் அலாரம் வச்சு எழுந்திருச்சு அவங்க சமைக்கிற நேரமா பார்த்து அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அவங்க கிட்ட சாப்பாடு வாங்கிக்கிட்டு இருந்தா. இது இப்படி இருக்க, தினந்தோறும் மூணு மருமகள்களும் விதவிதமான சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரத்தை போட்டதும் மறுநாள் காலையில பாத்திரம் அதிகமா இருக்கும். அத பார்த்த மாமியார் சாரதா தலையில கைய வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம துணி, வீட்டை சுத்தம் பண்றது இவ்ளோ வேலைங்க. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு, ஐயையோ இது ரொம்ப கஷ்டம். என் புருஷன்கிட்ட பேசி எல்லாரும் ராத்திரியில முழிச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி செய்யணும். அப்ப எல்லா வேலையும் ராத்திரியே பாத்திரலாம், காலையில எல்லாரும் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு பிரசாத் கிட்ட விஷயத்த சொன்னாங்க.
நான் என்ன சொல்றது, நீ சொன்னா சரிதான். நம்ம சங்கதியெல்லாம் ஓகே தான். பாவம் அருணோட சங்கதி என்ன?
அவன் ஏதோ வேலை தேடிக்கிட்டு இருக்கானா, அது வரைக்கும் வழி இல்ல அப்படின்னு சொன்னதுல அவரும் சரின்னுட்டாரு. மறுநாள்ல இருந்து மாமியார் மாமனார் கூட ராத்திரி சமையல்ல மருமகள்களோட இணைஞ்சுக்கிட்டாங்க. எல்லாரும் ராத்திரியில வேலை செஞ்சதுனால அருண் மட்டும் ரொம்பவே கஷ்டப்பட்டான். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அருணுக்கு வேற வேலை கிடைச்சது. அவனும் இப்போ ராத்திரியில அவங்களோட சேர்ந்து வேலை பார்த்தான். பகல் நேரத்துல அக்கம் பக்கத்துல யாருமே அவங்க கிட்ட பேசுறதே இல்ல. அவங்களுக்கு சாரதா குடும்பத்தோட பழக்கம் பழகி போயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு அமெரிக்கா குடும்பம்னு பேர் கூட வச்சுட்டாங்க. அக்கம் பக்கத்துல உள்ள சில பெண்கள் எல்லாம் வேணும்னே ராத்திரி சமயத்துல அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து சாப்பாடை வாங்கிட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாங்க. அத சாப்பிட்டவங்க கண்டிப்பா மறுபடியும் வருவாங்க. ஏன்னா மருமகள்களோட கைருசி அவ்ளோ நல்லா இருக்கும். வந்தவங்களுக்கு இல்லன்னு சொல்லாம அவங்களும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது மூலமா சாரதா குடும்பத்துக்கு நிறைய நஷ்டம் வந்தது. சாரதா இதெல்லாம் முடியாது, நம்ம தான் எப்படியாவது அவங்கள வரவிடாம தடுக்கணும்னு சொன்னாங்க. பகல் வேளையில ஒரு வேலைக்காரிய வச்சாங்க. அவங்க மத்த வேலைகளையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மத்த விதத்துல உதவியா இருந்தாங்க. ராத்திரி வேளையில மருமகள்களோட சமையல கூட அவங்களே சேர்ந்து செஞ்சாங்க. இதனால அக்கம் பக்கத்துல இருக்க யாரும் இவங்க கிட்ட பேச்சு குடுக்கறதுக்கு வர்றதில்ல. இந்த விதமா அவங்க அவங்க வேலையில அவங்க அவங்க பிஸியா இருந்து ராத்திரியில முழிச்சு இருந்து சமையக்காரி செய்யறத சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
தசரா பண்டிகை வந்துச்சு. அன்னைக்கு சாரதா Anamika அம்மனை அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணாங்க. பூஜை நடந்துகிட்டு இருந்த நேரத்துல மாமியார் தன்னோட மனசுல, ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா இன்னும் நல்லா இருக்கும், செலவோட செலவு, அம்மனுக்காக செய்யறதுல என்ன இருக்கு, அந்த அம்மா குடுக்கறத வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம், நிறைய ஏழைங்களும் சாப்பிடுவாங்க, அதை விட பெரிய புண்ணியம் வேற என்ன இருக்க போகுது, இருக்கிறதுலே பெரிய புண்ணியம் அன்னதானம் பண்றதுல தான் அப்படின்னு நினைச்சதும் மனசுல நினைச்சத Anamika கிட்ட சொன்னாங்க. Anamika அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. என் மனசுலயும் அதேதான் அத்தை இருந்தது. அப்படின்னா நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம், சாயந்தரம் 6 மணில இருந்து அன்னதானம் போடப்படும்னு சொல்லலாம். அதை கேட்டதுமே மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ற சுப்பையாவை கூப்பிட்டாங்க. உன்னோட ஆட்டோல சாயந்தரமே ஆரம்பிச்சிருப்பா, 6 மணில இருந்து சாப்பாடு போடுறேன்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனேயே அவனும் சரி அப்படியே பண்ணிடுறேன்னு சொன்னான். கொஞ்ச நேரத்திலேயே சுப்பையா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆட்டோவை ஊருக்குள்ள எடுத்துக்கிட்டு போனான்.
இன்னிக்கு துர்காஷ்டமி நல்ல நாள்ல சாரதா குடும்பம் உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்திய சொல்ல சொல்லிருக்காங்க. சாயந்திரம் 6 மணில இருந்து அன்னதானம் போடப் போறாங்களாம். அதனால பக்தர்கள் எல்லாரும் அன்னதானத்த சாப்பிட்டு இந்த பூஜைய வெற்றிகரமா நடத்த உதவி செய்யுங்க.
இத கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அன்னதானத்துக்கு கண்டிப்பா போகணும்னு சொன்னாங்க. இது இப்படி இருக்கும்போது சாரதாவும் Anamikaவும் சாப்பாடு செய்யற சாந்தி கிட்ட வந்தாங்க. விஷயத்த சொன்னாங்க. அவங்களும் கண்டிப்பா வரேன், 3 மணில இருந்தே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடுறேன்னாங்க. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனாங்க. மணி சரியா 3 மணி ஆச்சு. சாந்திக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லம்மா, இந்த விஷயத்த சொல்ல 3 மணில இருந்து ஃபோன் பண்ண உங்களுக்கு, நீங்க ஃபோனையும் எடுக்கல, சொல்லி அனுப்ப எனக்கு ஆளுமே கிடைக்கல அப்படின்னு சாந்தி சொல்லிட்டாங்க. அதுக்கு Anamika, இங்க பாருங்க, உங்க மேல இருக்க நம்பிக்கையால தானே நாங்க ஒத்துக்கிட்டோம், இப்படி சொன்னா எப்படிங்க, மத்தவங்க கிட்ட ஆர்டர் கொடுக்கவும் நேரம் இல்லங்க. அத கேட்டதும் சாந்தி எதுவும் பேசாம போனை கட் பண்ணிட்டாங்க. Anamika சாரதா கிட்ட விஷயத்த சொல்லி ரொம்ப கவலைப்பட்டா. அப்போ சாரதாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்போ சாரதா தன்னோட மனசுல, அம்மா உன்னோட பூஜைய சரியா பண்றதுக்காக தானே இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணோம், இப்படி பண்ணா எப்படி, தயவு செஞ்சு இந்த அன்னதானத்தை வெற்றிகரமா நடத்த உதவி பண்ணுமா அப்படின்னு வேண்டுனாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு வயசான அம்மா அங்க வந்தாங்க. அவங்க சாரதா கிட்ட, அம்மா நான் சமைக்க வந்திருக்கேன், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா. யாரும்மா அனுப்புனது உங்கள? அந்த சாந்தி அனுப்புனா? அதுக்கு அந்த பாட்டியம்மா ஆமான்னு சொன்னதுனால அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. உடனடியா சமைச்சு முடிக்க முடியுமா?
கவலைப்படாதீங்கம்மா, அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் செஞ்சிடுறேன். நீங்க போய் அப்படி உட்காருங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வந்த பாட்டியம்மா தன்னோட ஒரிஜினல் ரூபமான துர்காதேவியா மாறினாங்க. அவங்க கையில இருந்து சாப்பாடு, குழம்பு, பொரியல் எல்லாமே பிரத்யட்சயாச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சாப்பாடு வாசனை அடிச்சுது. என்னடிமா அது, இப்பதான் அந்த அம்மாவை விட்டுட்டு நம்ம வந்தோம், அதுக்குள்ள கமகமன்னு வாசனை வருது, எப்படி? ஆமா அத்த, நானும் அத பத்தி தான் யோசிச்சுட்டே இருந்தேன். நம்ம போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு ரெண்டு பேரும் முன்னாடி போனாங்க. அங்க அந்த பாட்டி அம்மாவை காணோம். சாப்பாடு மட்டும் எல்லாம் ரெடியா இருந்தது. அவங்களுக்கு ஒரே பயம் வந்துருச்சு. அப்போ அந்த பாட்டி அம்மா அங்க வந்தாங்க. இப்படி பண்றது எனக்கு கை வந்த கலை. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா. நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை சாந்திக்கிட்டே கொடுங்க. போனா போட்டோம், பாவம் அவளுக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லை. அதனால தான் என்ன அனுப்பி விட்டா நானும் வந்தேன். அவ்ளோ தூரம் எங்களால எப்படி போக முடியும்? நீங்களே கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு மீதி பணத்தை அந்த அம்மா கையில கொடுத்தாங்க. அவங்களும் சரின்னு அதை வாங்கிக்கிட்டு போனாங்க. ஆனா எப்படி இவ்ளோ சீக்கிரத்துல சாப்பாடு ஆச்சுன்னு மட்டும் அவங்களுக்கும் புரியல. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா எல்லாரும் சாப்பிடுறதுக்காக அங்க வந்தாங்க. சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்துச்சு. அமிர்தத்தை விட அற்புதமா இருக்குன்னு வந்த எல்லாருமே பாராட்டினாங்க. மாமியாரும் மருமகளும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க இது இப்படி இருக்க, அந்த பாட்டியம்மா அங்க Anamika ரூபத்துல மாறினாங்க. சாந்தியோட வீட்டுக்கு போய் கதவை தட்டினா. உடம்பு சரியில்லாத சாந்தி வெளியே வந்தாங்க. என்னம்மா இங்க வரைக்கும் வந்திருக்கீங்க? நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்தாம்மா. ஆனா என்ன பண்றது, சாப்பாடு என்னம்மா ஆச்சு? எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துருச்சு. நீ எப்படி இருக்கன்னு பாக்கறதுக்காக தான் நான் வந்தேன். இந்தா இத வச்சுக்கோ. உடம்ப கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ. உடம்பு கொஞ்சம் நல்லானதும் நாங்க ஏற்பாடு பண்ணிருக்க அன்னதானத்தை நீ சாப்பிடணும். அதுக்கு அந்த சாந்தி, நீங்க இவ்ளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம்மா. நீங்க எனக்கு கொடுத்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துடுறேன். ஒரு நிமிஷம் இருங்கம்மா அப்படின்னு உள்ள போனாங்க. அவங்க உள்ள போயிட்டு வெளிய வந்து பார்த்தா அந்த இடத்துல Anamika இல்ல. எங்கம்மா போனீங்க அப்படின்னு தேடி பார்த்தாங்க. அவங்க எங்கேயுமே இல்ல. அதனால அப்படியே உட்கார்ந்து அவங்க கொண்டு வந்த பழத்துல இருந்து ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. உடனே சாந்தியோட உடம்பு நல்லா ஆயிடுச்சு. அத உணர்ந்த அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே அன்னதானத்துக்கு போனாங்க. சாப்பாடு என்ன விட நல்லா பண்ணிருக்கே அப்படின்னு அங்கிருந்து சந்தோஷமா சாரதா கிட்ட வந்தாங்க. அம்மா, ரொம்ப நல்லா சமையல் செஞ்சிருக்குமா. ஆமா, யார் இதெல்லாம் பண்ணது? யாரோ என்ன யாரோ, நீங்க அனுப்புனவங்க தான் அந்த பாட்டி. நான் யாரம்மா அனுப்புறது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க வந்து அன்னதானத்துக்கு கூட வர சொன்னீங்களே, அதனாலதான் நானே வந்தேன். நீங்க கொடுத்த பழத்தை சாப்பிட்டுதான் உடம்பு நல்லா ஆச்சும்மா. அதை கேட்ட உடனே மாமியாரும் மருமகளும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் எப்ப உங்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு நினைச்சா. சாந்திக்கு ஆச்சரியமா இருந்தது.
ரெண்டு பேருமே நான் வரல, நான் அனுப்பலன்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மாமியார் சாரதா, வந்தது யாருன்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ Anamika அம்மனை எப்படி வழிபட்டோம் அப்படின்னு ஞாபகப்படுத்தி பார்த்தா. அம்மா, இந்த அன்னதானம் நிக்காம நீதாம்மா காப்பாத்தணும். ஏதாவது ஒரு வகையில இந்த அன்னதானத்தை வெற்றிகரமா முடிக்கவே, இல்லனா எங்களுக்கு மிகப்பெரிய பாவம் வந்து சேரும். அது உனக்கும் நல்லது இல்லல்லம்மா அப்படின்னு அம்மன் கிட்ட கேட்ட விதத்தை நினைச்சு பார்த்தா. சாந்தி அவங்க வீட்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னு யோசிச்சு பார்த்தாங்க. அம்மா தாயே, என்னோட உடம்பு ஒன்னும் சரியில்லை, அன்னதானத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி Anamika வும் சாரதாவும் பணம் கொடுத்தாங்க. இந்த நேரத்துல இப்படி எனக்கு நடக்கிறது சரியில்லையேம்மா. இந்த அன்னதானம் நல்லபடியா நடக்கணும்மா, நீதாம்மா அதை நடத்தி கொடுக்கணும், என் மானத்தை காப்பாத்துமா அப்படின்னு அம்மன் கிட்ட வேண்டின விதத்தை ஞாபகப்படுத்தி பார்த்தாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சாட்சாத் அந்த அம்மனே வந்திருக்காங்க, அவங்க தான் இந்த சாப்பாடையும் தயார் பண்ணிருக்காங்க அப்படின்னு அம்மன் கிட்ட போய் அம்மான்னு மூணு பேரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. அம்மா, உன்னோட அருள் ரொம்ப பெருசு, இப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தை எங்களுக்கு கொடுத்திருக்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாயே அப்படின்னு அந்த அம்மனுக்கு நன்றி சொன்னாங்க. இந்த விஷயம் அப்படி இப்படின்னு ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது. யாரெல்லாம் அன்னதானத்துக்கு வரலையோ அவங்க எல்லாருமே அம்மன் செய்த சாப்பாடை சாப்பிடுறதுக்கு ஓடி வந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்ததால சாப்பாடு எல்லாம் காலியாச்சு. Anamika அம்மா, சாப்பாடு தீந்துருச்சு, நிறைய பேர் இருக்காங்களேம்மா, என்ன பண்றது? மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு கேள்விப்பட்டிருக்கல, இத கூட அந்த அம்மனே பாத்துப்பாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னா. மறுபடியும் அம்மன் அந்த மூதாட்டி வேஷம் போட்டு வந்தாங்க. யாருக்கும் தெரியாம மறுபடியும் சாப்பாட்டை பிரதீட்சை பண்ணிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. சாப்பாடெல்லாம் ரெடியானதுனால எல்லாரும் வயிறார அன்னதானத்தை சாப்பிட்டு போனாங்க. எல்லாருக்கும் மறுபடியும் வயிறார சாப்பாடு கிடைச்சது. அத பார்த்து அவங்க மறுபடியும் சந்தோஷப்பட்டாங்க. அம்மாவே சுயமா செஞ்ச பிரசாதத்தை நம்மளும் சாப்பிடணும். Anamika சரின்னு சொன்னதுனால அவங்களும் உட்கார்ந்து அன்னதானத்தை சாப்பிட்டாங்க. சாப்பாடு தேவாமிரத மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. இறுதியா செய்ய வேண்டிய எல்லாமே முடிஞ்சுது. எல்லாரும் அம்மனே சுயமா வந்து செஞ்ச சாப்பாடை சாப்பிட்ட சந்தோஷத்துல போனாங்க. அந்த பண்டிகை எல்லாமே ரொம்ப விமர்சையா முடிஞ்சுது. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் Anamika குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சாரதா குடும்பம் எவ்ளோ ஒரு நல்ல வேலை பாத்திருக்குல்ல, சுயமா அம்மனே வந்து அன்னதானம் போட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்டம் நம்ம ஊருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு பேரும் எவ்ளோ அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இந்த புண்ணியம் கோடி ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சிரிச்சுட்டு ஊர் மக்கள் எல்லாரையும் சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க. இந்த மாதிரி வீடியோக்காக எங்க சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.